நம்ம தல தோனி விளையாண்டா சென்னையில தான் காது கிழியுன்னு பார்த்தா லக்னோலயும் நேத்து காது கிழிஞ்சு போச்சுங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நேத்து மேட்ச்ல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், என்னதான் நேத்து மேட்ச்ல சிஎஸ்கே லக்னோ கிட்ட வந்து தோத்தாலும் தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே தோனி விளையாண்ட ஆட்டத்தை பார்த்தோம்ல, இது போதும்பா எங்களுக்கு, என்ன மாதிரி ஒரு அதிரடியான இன்னிங்ஸை வந்து விளையாண்டாருன்னு சொல்லி இந்த மாதிரி தோனியை பத்தி ரொம்பவே பெருமையா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி நேத்து தோனி வந்து விளையாடும் போது என்ன இருக்குன்னா, குவிண்டன் டிகாக்கோட மனைவி வந்து மேட்சை பாக்குறதுக்காண்டி உட்காந்துருக்காங்க. தோனி வந்த உடனே ரசிகர்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஆரவாரத்தை வந்து கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம நேத்து மேட்ச்ல அவர் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிக்கிறத பார்த்து தோனி ஃபேன்ஸ் வந்து சந்தோஷத்துல துள்ளி குதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து கிரவுண்ட்ல அதிகமான சத்தம் வந்தவுடனே டிகாக் மனைவி ஒய்ஃபோட வாட்ச்ல வந்து என்ன ஒரு வார்னிங் வந்திருக்குன்னா, இப்போ வந்து கிரவுண்ட்ல தொண்ணூத்தஞ்சு டிசிபல் வரைக்கும் வந்து சவுண்ட் வந்து போயிருச்சு. இதே மாதிரி வந்து சவுண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு பத்து நிமிஷம் வரைக்கும் டெம்பரவரியா காது கேட்காம கூட போயிரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வார்னிங் வந்திருக்குங்க. இந்த வார்னிங் வந்தவுடனே டிகாக்கோட ஒய்ஃப் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை அப்படியே போட்டோ எடுத்து சோசியல் மீடியால வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. உடனே தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே பாத்தீங்களா, இதுதான்ப்பா தோனியோட மகிமை, லக்னோ கிரவுண்ட்ல இந்த அளவுக்கு சவுண்ட் வரும்போது சென்னையிலலாம் அவர் இந்த மாதிரி ஒரு விளையாட்டை வந்து கொடுத்தாரு, என்ன மாதிரி சவுண்ட் வரும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி தோனி ரசிகர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே நேத்து தோனி அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினவுடனே தோனி ஃபேன்ஸ் கொடுத்த ஆரவாரத்தை வந்து பார்க்கும்போது அது லக்னோ கிரவுண்டு மாதிரியே வந்து தெரியலங்க, சென்னை கிரவுண்டு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஹோம் கிரவுண்டு மாதிரி பயங்கரமான கரகோஷத்தை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப இதை பார்த்துட்டு தோனி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, தல இன்னொரு கிரவுண்ட்ல நீ விளையாடும் போதே இந்த அளவுக்கு ஆரவாரம் இருக்கு, இதே நீ சென்னையில வந்து விளையாண்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு குஷியா இருக்கும், நீங்க ஏன் சென்னையில விளையாட மாட்டீங்க, மத்த மத்த கிரவுண்ட்ல வந்து விளையாடுறீங்கன்னு சொல்லிட்டு தோனி ஃபேன்ஸ் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா போன சிஎஸ்கே விசஸ் கேகேஆர் மேட்ச்ல வந்து என்னாச்சுன்னா, கடைசி நேரத்துல ஏதோ மூணு ரன் எடுக்கிறப்பதான் வந்து தோனி வந்தாரு. அப்ப வந்த உடனே பயங்கரமா சவுண்ட் எகிற ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து பார்த்த உடனே ரசல் என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே காதை மூடிட்டாரு, என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து தோனி சும்மா வந்தாலே வந்து சென்னை கிரவுண்ட்ல அவ்வளோ தூரம் வந்து சவுண்ட் வந்து கேக்குது. மத்த கிரவுண்ட்ல அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி சிக்ஸ் ஃபோர்லாம் சொல்லிட்டு சென்னையில அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், தோனி ஃபேன்ஸ் வந்து பயங்கர குஷி ஆயிருவாங்க. அதனால தோனி ஃபேன்ஸோட ஆசை என்னவா இருக்குன்னா, உங்களுக்காண்டி நாங்க சென்னையிலலாம் வந்து டிக்கெட் வாங்கி மேட்ச் வந்து பாக்குறோம், அதுக்காண்டி சென்னையில ஒரு தடவை தலை தரிசனத்தை வந்து காட்டுங்க, நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து தோனி என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி வாட்ச்ல வார்னிங் வர்றது இதெல்லாம் வந்து புதுசு இல்லைங்க. போன சீசன்லயே அவர் வரும்போது கிரவுண்ட்ல சவுண்ட் எகிரி இது மாதிரி நிறைய தடவை வந்து வார்னிங் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா காது கிளியிற மாதிரி சத்தம் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து கேட்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. போன தடவை கூட வந்து நம்ம தோனி அப்பப்பதான் வந்து கிரவுண்ட்ல வந்து பார்க்க முடியும் பேட்டிங்ல. இந்த தடவை என்னமோ சிஎஸ்கே பேட்டிங் சரியில்லாதனாலயோ என்னமோ எப்ப பார்த்தாலும் நம்ம தோனி வந்து பாக்குற மாதிரி தான் வந்திருக்கு. இது ஒரு வகையில தோனி ஃபேன்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷமா தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.